ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து தான் நான் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜையோட லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறுநாளே கோகுலாஷ்டமி வந்தனால ரெண்டு வீடியோவும் சேர்த்து ஒரு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலா நான் எப்படி ஷே இது பரிமாறனோ அந்த மாதிரியே அந்த ஆர்டர்லேயே நான் சொல்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருந்தேன். அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வடை, சாதம், பருப்பு. இவ்வளோதாங்க. நான் இவ்வளோக்குள்ளே முடிச்சிட்டேன். சிம்பிளாக தான் பண்ணி முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி பண்ண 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 வேலைகள் வேறு இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸும் த்ரீ மெம்பர்ஸ் தான். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் ஆளுங்க நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. நம்ம ஆட்கள் குறைவாக இருக்கும்போது அதிகமாக செஞ்சு வச்சோன்னா அப்புறம் அதையே மிச்சமாகிடுது. அது அப்புறம் நம்ம திரும்ப திரும்ப நம்மளே சாப்பிட்ற மாதிரி ஒரு இதாகிடுது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அதனால் நான் இதோட லஞ்சை முடிச்சாச்சு. அடுத்து என்ன சாமிக்கு வந்து பிரசாதத்துக்கு ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, போலிக்கு மாவு இந்த லன்ச் டைம்லேயே நான் வந்து பிணைஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், நல்லா இருந்தது. போலிக்கு மாவு பிணைஞ்சு வச்சுட்டேன். அது பூரணமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சுண்டலுக்கு சுண்டலும் வேக வச்சு வச்சுட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து சாரீ ட்ராப்பிங் பண்ண போயிட்டேன். சாரீ சாமிக்கு அலங்காரம் எல்லாம் பண்ண போயிட்டேன். அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி தான் இந்த போலி போட்டு சூடாக எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு இப்போ சுண்டலும் தாளித்து நெய்வேத்தியமாக வச்சேன். ஓகேங்களா? அப்புறம் சாமியை வந்து நான் வந்து வெளியிலேருந்து அழைச்சிட்டு வர பழக்கம் நான் இது வரைக்கும் பண்ணலை. அதெல்லாம் இனிமேல் இனிமேல் தான் பா பண்ணணும். அதனால் நான் வீட்டுக்குள்ளேயே தான் அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டேன். சாமிக்கு இந்த சாரீ வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பேரட் க்ரீன் கலர், நல்லா dark blue colour border, golden zari work. அதில் அன்னப்பச்சி அங்கங்கே புட்டா மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருந்தது வேர் பண்ணியிருக்கும்போது. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. அப்புறம் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக இதில் நல்லா தெளிவாக தெரியும். அந்த மாதிரி தான் நான் பா உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அப்புறம் வந்து இதில் போட்டிருக்க எல்லாமே போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே போடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறதுல ஒரு அஞ்சு பொருள் கண்டிப்பாக இதில் போடணும். ஓகேங்களா?
போட்டு நீங்கள் அரிசி ப போட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி கும்பம் வைக்கிறது ஒரு சிலரோட பழக்கம். அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வேறு ப்ரொசீஜர், அந்த மாதிரி அதுக்கு வேறு மாதிரி ப்ரொசீஜர், அது நீங்கள் வேறு எதை பார்த்து பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் நான் எல்லாமே டீட்டெயில்டாக போட்டிருக்கேனா அப்படின்னு கேட்டால் அப்படி நான் டீட்டெயில்டாக எடுக்கலை. இந்த கலசத்துக்கு உள்ளே போடுறது மட்டும்தான் டீட்டெயில்டாக எடுத்திருக்கேன். மற்றது சாரீ ட்ராப்பிங்கு, அப்புறம் ஃபேஸ் வச்சது, கும்பம் வச்சதெல்லாம் நான் எடுக்கலை. ஓகேங்களா? அதனால் அடுத்த தடவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் ஃபுல்லாக டீட்டெயில்டாக போடுறேன். ஏன்னா நம்மளே எல்லாமே பண்ணி பண்ணும்போது அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாமி கும்பிட்றோன்னா ஆத்மார்த்தமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கும் நினப்பேன். அதனால் எல்லா நேரத்துலையும் அந்த சா ஃபோ வீடியோ எடுத்துக்கிட்டு பண்ணுறது அவ்வளோ இதாக எனக்கு பிடிக்க தோணலை. அதனால் நான் வந்து பெருசாக வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் தான் இது மட்டும் எடுத்திருக்கேன் டீட்டெயில்டாக. மற்றதெல்லாம் நான் வந்து லா லாஸ்ட்டாக சாமி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோவே எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். கண்டிப்பாக லாங் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். அடுத்த தடவை கண்டிப்பாக நான் டீட்டெயில்டாக எல்லாமே எடுத்து போடுறேன். சரிங்களா? ம் ஓகே. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் ரொம்ப மன மன நிம்மதியாக கும்பிட்டாச்சு. என்கிட்ட ஒரு புக்கு இருக்குது, லக்ஷ்மி புக்கு. அதில் எல்லா ஸ்லோகம், அப்புறம் அந்த போற்றி நூற்றி எட்டு இது குங்கும அர்ச்சனை இது எல்லாமே அதில் இருக்குது. அதை வச்சு தான் நான் சாமி கும்பிட்டேன். இத்தனை வருஷமாக நான் மூ எத்தனை வருஷம் நான் கும்பிட்டுட்ருக்கேனோ அத்தனை வருஷமாக அந்த புக்கை வச்சு தான் நான் கும்பிட்டுட்ருக்கேன். அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க நீங்கள் இந்த மாதிரி கும்பிட்ற ஐடியா இருந்ததுன்னா. அப்புறம் பூ பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் இங்கே வந்து இங்கே இந்த ஊரில் வந்து பூ வந்து மாலை வந்து இந்த துலுக்க செவந்தி இருக்குது இல்லைங்களா, அதுதான் கிடைக்கும். அதனால் நான் அதை வாங்கி போடுறது ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. இங்கே நான் ஒசூர் போயிருந்தேன்னு ஏற்கனவே என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதில் வாங்கிட்டு வந்த பூவை தான் ஸ்டோர் பண்ணி
அந்த பூவை நான் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து மாலையாக கட்டினேன். பட் ஆனால் இடையில ஒரு மகாலட்சுமி பூஜை வந்துச்சு இல்லைங்களா, அப்போ அதை நான் வந்து பிள்ளையாருக்கு அந்த பின்னாடி தெரியுதுல்ல பிள்ளையார் லக்ஷ்மி ஃபோட்டோ, அதுக்கு நான் போட்டேன். ரெண்டு மாலை போட்டிருந்தேன், ரெண்டு மாலை கட்டியிருந்தேன். இது ஒரு பெரிய மாலை, இது பிள்ளையாருக்கும். அப்புறம் இன்னொன்று மா அடுத்து ஒரு இன்னொரு மாலை காட்டுறேன் பாருங்கள். அந்த மாலை வந்து லக்ஷ்மிக்கும் போட்டுட்டேன். போட்டு அப்போவே ரொம்ப நிறைவாக மன நிறைவாக கும்பிட்டாச்சு. அதுதான் ஒரு ஆசிலேஷனாகவே இருந்துச்சு, திரும்ப கும்பம் வச்சு கும்பிடலாமான்னு. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் நம்ம வச்சு கும்பிட்டுட்டோம், போன வருஷம் வச்சு கும்பிட்டோம், அதனால் இப்போ கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு.
எப்படி இருக்குது நம்ம வீட்டு அல அம்மன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுநாளே வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்தனால இதுதான் நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு நாம் போட்ட கோலம். ஓகேங்களா? ஜெயந்திக்கு நான் என்ன ப பலகாரம் செஞ்சுருந்தேன் அப்படின்னா உப்பு சீடை செஞ்சுருந்தேன். அப்புறம் அந்த போலி பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து அந்த பூரணம் வந்து நிறைய இருந்தது, மிச்சம் இருந்தது. அதனால் அதில் சுழியம் மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் அவல் வாங்கி வச்சுருந்தேன், அவலில் ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு, ஆனால் செய்ய முடியல. அதனால் நான் வந்து அவளையே அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்றனால அவல் மட்டுமே வச்சு பால் பனங்கற்கண்டு போட்டு பால் வச்சு அழகாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் புனர்பூஜை பண்ணி, புனர்பூஜை எப்படி பண்ணணுன்னா, அந்த அம்மனுக்கு கும்பத்தில் மேலே தேங்காவோட அம்மன் ஃபேஸ் கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து அம்மா நீ எப்போவும் எங்கள் வீட்டிலேயே நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அரிசி பானைக்குள்ளே நம்ம வச்சுருக்க அரிசி பானைக்குள்ளே எடுத்து வேண்டிக்கிட்டு வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்துடலாம். ஒரு நாள் வச்சுருக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நம்ம கலசத்தில் போட்டிருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதெல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து அந்த அரிசியை வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுக்கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரலட்சுமி பூஜை முன்னாடியே பண்ணியிருந்தால் நம்ம அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அந்த ப பலகாரம் செய்கிறதுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். நம்ம அடுத்த நாளே வந்தனால நம்ம இனிமேல் வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காவையும் ஏதாவது ஸ்வீட் மட்டும் செய்யுங்க, வேறு எதுவும் செய்கிறதுக்கு யூஸ் பண்ண வேணாம். இது வந்து போன வருஷம் நான் வந்து வரலட்சுமி பூஜை பண்ண ஃபோட்டோ. ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே.